வணக்கம். என்று மோர் காணொலியின் வாயிலாக இணைந்து கொள்கின்றேன். இன்றைய தினம் பேச பொருளாக மாறியிருக்கின்றது ஒரு கன்னி வரவு செலவு திட்டம் என்று கூறலாம். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே பல துறைகளுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருக்கின்றது. புதிய அரசாங்கம் எவ்வாறு பயணிக்க போகிறது, பொருளாதார ரீதியான சிக்கல்களை எவ்வாறு தவிர்த்து செல்ல போகிறது என்ற ஒரு கேள்வி இருந்தது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு விடையாக இந்த வரவு செலவு திட்டம் காணப்படுகின்றது. இந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பாக வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கிராம வீதிகள் மற்றும் பாலங்களின் அபிவிருத்திக்காக 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்துல வடக்கு மாகாணம் என்ற போது யாழ்ப்பாணத்தில் தீக்கிரையாக்கப்பட்ட பொது நூலகத்தினை நவீனமயப்படுத்த 100 மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தினை தெரிவித்திருந்தார் இன்றைய வரவு செலவு திட்டத்திலே. அந்த வகையில 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலே அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாணத்தை ஆரம்பிப்பதற்கான 1000 மில்லியன் நிதி ஒதுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு குறிப்பிட்ட பிற்பாடு பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. சேதமடைந்த வட்டுவாகல் பாலத்தை புதிதாக அமைக்க அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கியுள்ளது. வட்டுவாகல் பாலத்தை மீள அமைக்க வேண்டியது என்பது மிகவும் ஒரு தேவையான ஒன்று. ஆனால் அவ்வாறு செய்வதன் மூலம் எமது வரலாற்றில் ஒரு முக்கிய பகுதியை அழிக்கும் அபாயம் உள்ளது என்ற ஒரு கவலையை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். பழைய வட்டுவாகல் பாலம் தமிழ் மக்களின் மீள்தன்மை மற்றும் துயரத்தின் கதையை சொல்கின்றது. இது தமிழர் போராட்டத்தின் சின்னம் மற்றும் நாம் தாங்கிய துயரத்தின் சாட்சி என்றும், ஜேர்மனியில் பெர்லின் சுவரில் எச்சங்கள் ஜேர்மனியில் கடந்த காலத்தையும் வரலாற்றையும் பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் சக்தி வாய்ந்த நினைவூட்டலாக செயற்படுத்துவது போல வட்டுவாகல் பாலம் தமிழர்களின் கூட்டு பயணத்துக்கு ஒரு சான்றாக நிற்கின்றது. குறைந்தபட்சம் புதிய பாலத்தை அமைக்கும் போது பழைய பாலத்தின் ஒரு பகுதியை நினைவு சின்னமாக பெயர்த்தெடுத்து பாதுகாக்கலாம். இது தொடர்பில் எமது மக்கள் பிரதிநிதிகள் கவனம் செலுத்த வேண்டும், அரசோடு பேச வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும், போரின் நினைவு எச்சமாகவும் மிச்சமாகவும் போர் சார்ந்த சுற்றுலாவில் எமது முக்கிய அடையாளமாக்கிய இந்த வரலாற்று அடையாளத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது வட்டுவாகல் பாலம் அபிவிருத்தி செய்தால் யுத்தம் நடைபெற்றதுக்கான சாட்சியங்கள் அழிந்து விடுமா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த விடயமானது 2025ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய வரவு செலவு திட்டத்திலே வட்டுவாகல் பாலத்திற்காக 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட பிற்பாடு இந்த விடயங்கள், இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டமை என்பது குறிப்பிடத்தக்கது.